பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 23ஆம் சங்கீதம், தெரிந்த சங்கீதம், 23ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். என் சத்துருக்களுக்கு முன்பாக, என்னுடைய எதிரிகளுக்கு முன்பாக, என்னை பகைக்கிறவர்களுக்கு முன்பாக, என் சத்துருக்களுக்கு முன்பாக, என்னை விரோதிக்கிற விரோதிகளுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் தாமே இந்த நாட்களில் கர்த்தர் எல்லாருக்கும் மத்தியிலே கர்த்தர் உயர்த்துகிறவர். அற்பமாய் எண்ணுகிற ஜனங்களுக்கு நடுவிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யக்கூடியவர். அற்பமாய் எண்ணுகிற, தூஷிக்கிற, கனவீனப்படுத்துகிற ஜனங்களுக்கு நடுவிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். ஆகவே அந்த சங்கீதத்தில், தாவீது சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது, என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். என் சத்துருக்களுக்கு முன்பாக, என்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி ஒரு நல்ல காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்துகிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே அவர் செய்கிறார். தொடர்ந்து நம்ம கீழே வாசிக்கும் பொழுது, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் சொல்லி பார்க்கிறோம். அதாவது என் தலையை உயர்த்துகிறீர், என் தலையை உயர்த்துகிறீர், என் வாழ்க்கையை உயர்த்துகிறீர். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு நல்ல காரியத்தை நீர் ஆயத்தப்படுத்துகிறது மாத்திரமல்ல, என் தலையை, என் வாழ்க்கையை, என் குடும்பத்தை நீர் உயர்த்துகிறீர் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவதாக, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நீர் என் பாத்திரம் நிரம்ப பண்ணுகிறீர், அது நிரம்பி வழியத்தக்கதாக ஆசீர்வதிக்கிறீர். நீர் என் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறீர், நீர் என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறீர், அது நிரம்பி வழியத்தக்கதாக ஆசீர்வதிக்கிறீர் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். உண்மையாகவே இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக, உங்களை ஏளனமாய் உங்களை பகைக்கிறவர்களுக்கு முன்பாக, உங்களை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு காரியத்தை இந்த நாட்களிலே அவர் ஆயத்தப்படுத்துகிறார். உங்க தலையை, உங்க குடும்பத்தை, உங்க வாழ்க்கையை அவர் உயர்த்துகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவன் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்து, அதாவது வழியத்தக்கதாக, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். நிரம்பி வழியத்தக்கதாக மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் உங்க வாழ்க்கையை, உங்க குடும்பத்தை அவர் உயர்த்துவதில் அவர் உண்மை உள்ள ஒரு நல்ல தேவன். உண்மையாகவே இந்த நாட்களிலே அற்பமாய் எண்ணுகிற ஜனங்களுக்கு நடுவில் கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். யோசுவால 3:7 கூட வாசிக்கிறோம், இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். அது அந்த 4:14 அவர் மேன்மைப்படுத்தினார். அவர் உண்மையாகவே அந்த நாட்களில் எல்லாருடைய கண்களுக்கு மத்தியில், எல்லாருடைய கண்களுக்கு மத்தியில் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஒரு நல்ல காரியத்தை அவர் ஆயத்தப்படுத்துவார். உங்க வாழ்க்கையை அவர் உயர்த்துவார். நிரம்பி வழியத்தக்கதாக கர்த்தர் சகலத்திலேயும் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எல்லா விதமான எண்ணங்கள், எதிர்பார்ப்புகளை கர்த்தர் நிறைவேற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.